வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தாலும் சூப்பராக வரும்டா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கௌதம் ஒரு பக்கம் மாஸ் என்ட்ரி கொடுத்துன்னு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலி இருக்கார்ல, அவரை அடித்து துரத்தி ஒரு பக்கம் ஓட ஓட போகிறாங்க. இதுக்கு மேலே அஞ்சலி வாயை திறக்க மாட்டா. அடாப்பாவி, நான் வாயை திறந்தாவே பிரச்சனை, நான் இது மேலே வாயை திறக்கிறதுல எதுவும் பிரச்சனை நான் பண்ண மாட்டேன், நான் உண்டு என் பொழப்புண்டு நான் சிவனேனே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பின்னு இருக்க ஆரம்பிக்கிறா. என்னடா இது, இவளுக்கு வேற வேலையே இல்லைங்க, எப்போ பார்த்தாலும் புலம்புறது, அழுறது, குத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுகளை கொலை பண்றது, இதை தவிர வேற வேலையே இல்லை நம்ம அஞ்சலிக்கு. சரி இப்படியெல்லாம் அஞ்சலி ஒரு பக்கம் போயினே இருக்கு. அதே சமயத்தில் நம்ம கார்த்திகை அந்த வீடியோவை பார்த்ததும் உடனே அஞ்சலி கிட்ட வந்து, அஞ்சலி அஞ்சலி என் செல்லக்குட்டி, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், வயிற்றுல நம்ம குடும்பத்தோட வாரிசு வளர்ந்துன்னு இருக்கு, இந்த மாதிரி தருணத்துல உன்னை அடிக்கணும், உன்னை வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ள வரக்கூடாது, அது மாதிரி நீயும் வர வைக்கவும் கூடாது. அதனால நீயா இவன் யாரு என்ன எவரு என்கிட்ட பொசிஷனிஸ்மா இது, உன்னை சந்தேகப்பட்டு நான் கேட்கல, ஒருவேளை எதனா ஒரு தேவையில்லாம அவன் மிரட்டினாலும் இப்போ காசு கேட்கறான், அதனால என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்கறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, உன் மேலே என்ன எனக்கு எந்த ஒரு சந்தேகம் எல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க என்ன சந்தேகப்படுறீங்க, இதுக்கு மேலே அந்த வீட்டில் இருக்க மாட்டேன். ஏ அஞ்சலி உடனே என்ன கேட்டேன், கேட்டதுக்கு நீ பதில் சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, இது குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்ல அஞ்சலி சொல்லாமே தப்பிக்கிறா. உடனே நம்ம கார்த்திக்கு டவுட் வந்துடுது. உடனே கழுத்தை பிடிச்சுமே அவரே வெளியே தள்ளிடுறாரு. தாயே நீ வீட்டை விட்டு பத்திரமா போயிட்டு வாமா, நான் என்ன பிரச்சனை எவரை எட்ட லொஸ்ட்டு லொசுக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது அப்படி அந்த கார்த்தி இப்படி ஆயிட்டானே, இதுக்கு மேல இவங்ககிட்ட உண்மையா சொல்லலாம் வேற வழி இல்லையே, நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு காலைல விழுந்து நான் பிரெக்னென்ட்டாவே இல்லை, எனக்கு வந்து அன்னைக்கு இலக்கியாவுக்கு சொன்னாங்கல்ல அந்த மாதிரி தான் என்னால் லைஃப் லாங் குழந்தை பெற்றுக்க முடியாது, இலக்கியாவுக்கு நான் பொய்யா செஞ்ச வேணா எனக்கு உண்மையாகவே நடந்துச்சு, இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் எங்கே என்னை வீட்டை விட்டு துரத்துங்களோ பயத்தில் அடுத்த நாளே எனக்கு குழந்தை இருக்கிற மாதிரி நான் ஒரு ஆக்டிங்கை போட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, அப்போ தான் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தப்பிக்க முடியும். அப்படின்னா நீ எத்தனை நாள் வயிற்றுல அடிச்சு அடிச்சு சத்தியம் பண்ணி அது எல்லாமே பொய் தானா, இப்போ தான் தெரிய வருது உன்னோட அத்தனை தில்லாலங்கடி விஷயமா, இதுக்கு மேலே உன்னை சும்மா விட்டே கூடாதே, நீ பண்ண விஷயத்தை எல்லாத்துக்குமே உனக்கு சரியான தண்டனை கொடுத்தே ஆகணுமே, இந்த வீட்டை விட்டு நீயே போறியா இல்லை நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நானே வெளியே போகிறேன், அதுக்கு முன்னாடி என்னை மன்னிச்சிருங்க, நான் வேணும்னு எதுவும் செய்யலை சொல்லிட்டல, அதோட போதும், இதுக்கு மேலே எதுவும் பேசாத, நான் நல்ல மூடில் இருக்கிற போதே நீயா புரிஞ்சு நீயா போயிட்டா சந்தோஷம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுனே சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் தாங்க பிரச்சனை மேலும் மேலும் வளரப்போகுது. இதுக்கப்புறம் சும்மா விடுவாரா விடமாட்டாரா, இன்னும் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லிட்டு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் கணிச்சு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவனுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. கார்த்திக் ஃபோன் பண்ணி, ஏன்பா உன் பொண்டாட்டி உன் மேலே வச்சுருக்கிற அன்பு தானே இந்த மாதிரி பண்ணா, மற்றபடி எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை, நீ பேசாதியா, நீ எங்கள் குடும்பத்தில் வந்த பின்னாடி தான் இந்த பிரச்சனைலாம் ஸ்டார்ட் ஆனது, நீ வாயவே திறக்காத, நீ இருந்தால் அது போதும் எங்களுக்கு, தேவையில்லாமல் அடுத்தவங்க குடும்பத்தில் நுழையிறது, அவன் குடும்பத்தை பிரிக்கிறது, என் குடும்பத்தை உன்னால தான் நாசமானது, நான் கெட்டவனா மாறினதுக்கு காரணமே நீ தான், உன் பேச்சை கேட்டு கேட்டு லாஸ்ட்ல எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி எல்லாரையும் நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பின்னு இருக்காரு நம்ம கார்த்தி. உடனே இது எல்லாமே அவங்க கேடு கெட்டவங்க, அவங்க குடும்பமே இல்லைடா, அதை ஃபர்ஸ்ட் நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்ல, அதை நீ சொல்லாத, அது எல்லாமே எனக்கு தெரியும், அவங்க ஏன் குடும்பம் ஏன் ரத்தம், அதை நீங்கள் தேவையில்லாம பேசுகிற வேலை வச்சுக்க, அந்த சாம்ராஜ்யம் உருவாக்குறதுக்கு காரணமே எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் இல்லைன்னா அந்த சாம்ராஜ்யமே இல்லை, எங்கள் அண்ணன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட ஆரம்பிச்சிடறாரு. இதுக்கப்புறம் நம்ம எஸ்எஸ்கேவால் ஒரு மயிரும் அந்த இடத்துல பிடுங்க முடியாது. அதனால மூடிட்டு அவரே ஓரமாக வந்துடுறாரு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம்.